மிதுன ராசி அன்பர்களுக்கான ஆவணி மாத ராசி பலன்கள். உங்களது ராசிநாதன் புதன் பகவான் இந்த மாதம் 2 மற்றும் 3ஆம் இடங்களில் அமர்ந்து குடும்பத்தில் மன மகிழ்ச்சியை கொடுத்திடுவார். வண்டி வாகன பராமரிப்பு செலவுகள் உண்டாகும். வேலையில் உள்ளவர்களுக்கு உயர் அதிகாரிகளால் தொல்லைகளும் அலைச்சல்களும் ஏற்படும். அவ்வப்போது மனக்குழப்பங்களும் தடுமாற்றங்களும் உருவாகும். தெளிவான முடிவு எடுக்க முடியாத சூழ்நிலை உருவாகும். தினமும் தியானம், யோகா, உடற்பயிற்சி இவற்றில் ஏதாவது ஒன்றை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கும் போது உங்களது உடல்நிலை சீராக இருக்கும். சரியான நேரத்திற்கு உணவு சாப்பிட வேண்டும். வயிறு உபாதை, செரிமான கோளாறு இவற்றை ஏற்படக்கூடும். புதிய தொழில் முயற்சி செய்யும் எண்ணம் உருவாகும். மன தைரியம், துணிச்சல் அதிகமாக, தினமும் அதிகமாக, அதாவது உங்களுடைய மன தைரியம் அதிகமாக இருக்கணும்னா தினமும் சூரிய நமஸ்காரம் செய்யுங்க. மாணவர்கள் படிப்பில் முன்னேற்றம் அடைவார்கள். குடும்பத்தில் சுபகாரியம் நடைபெறும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கி மகிழ்வீங்க. வெளிநாட்டு பயணம், கல்வி ஆகிய முயற்சிகள் கைகூடும். ஆவணி ஞாயிற்றுக்கிழமை சூரிய வழிபாடு உங்களுக்கு நன்மையை கொடுத்திடும். சித்தர்களோட ஜீவ சமாதி சென்று ஒரு அரை மணி நேரம் உட்கார்ந்து தியானம் செய்யும் போது மனக்குழப்பங்கள் அனைத்தும் நீங்கி தெளிவான சிந்தனை உங்களுக்கு அமையும். மன நிம்மதி ஏற்பட சித்தர்களோட ஜீவ சமாதி சென்று வழிபாடு செய்யுங்க. மேலும் ஜோதிட தகவலுக்கு திருப்பூர் சகோதரிகள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.